Honey Roseஐ பற்றி தெரியாதவங்க தமிழ்நாட்டில் இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்கும். ஒரு kerala நடிகை தான், ஆனால் தமிழ்நாட்டில் சிம்புவினுடைய படத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்க, ஜீவாவினோட நடித்த படத்தில் கூட நடிச்சிருந்துருக்காங்க. தொடர்ச்சியாக தமிழ் படங்களில் நடித்தவங்க. அவங்களுக்கு நம்ம எப்படி சொல்கிறது, சிலுக்கு மாதிரி அவங்கள வந்து ஒரு கவர்ச்சி கன்னியாக தான் பார்த்துருக்காங்களே தவிர இப்போ அவங்க கன்னி கிடையாது. ஆனால் ஒரு காலத்தில் கன்னியாக இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு நபர் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. அவருடைய பேர் வந்து bobychemmanur அப்படின்னு. இந்த நபரை பற்றிய பேச்சுக்களும் உங்களுக்கு பரவலாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் டீட்டெயில்டாக நம்ம அதை பற்றி பேசலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பெண்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் ஒரு வைரல் செய்தியாக மாற்றிவிடலாம். அதுவும் ஒரு நடிகை நினச்சாங்க அப்படின்னா என்னன்னாலும் சொல்லலாம்ல. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். ரெண்டாவது, அவர் தவறு செய்ததனால் காவல்துறை நடவடிக்கையும் எடுத்திருக்கதா ஒரு செய்தி இருக்குது. டீட்டெயில்டாக பேசலாம், வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது prasathsignature. Honey Roseக்கு பெரிய அளவில் இப்போது படப்பிடிப்பு தளத்தில் அவங்க நடிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லை. ஒன்லி கவர்ச்சிகளுக்கு மட்டுமே அவங்கள பயன்படுத்திட்டு ஒரு பாட்டுக்கு மட்டும் ஆட சொல்லிட்டு போயிட்டுறாங்க. ஆனால் இவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் வரவேற்பு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, இவங்களுடைய பிரபலமான ஒரு நபர் அப்படிங்கிறதுனால இவங்களை பயன்படுத்தி அவ்வப்போது வந்து இந்த ரெசார்ட் ஓப்பன் பண்ணுறது, ஜவுளிக்கடை ஓப்பன் பண்ணுறது, துணிக்கடை ஓப்பன், இப்படி எல்லா நகைக்கடை ஓப்பன் பண்ணுறது, இப்படி அந்த ஓப்பனிங் செரிமனி இருக்குல்ல, அந்த இடத்துக்கு மட்டும் இந்த நடிகையை கூப்பிட்டு போய் அவங்க திறப்பு விழா நடத்திட்டு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. சரியா? இதுதான் இங்கே Honey Roseஐ வந்து kerala வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய விதம். தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி நிறையா கடைகளுக்கு அவங்க வந்திருக்காங்க. ஸோ இப்படி தான் அவங்களுக்கான வியாபாரம் போயிட்டுருக்கு. ஒரு பீரியடில் கொஞ்சம் நல்லா நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா, Keralaவில் வயநாடு இருக்குல்ல, இங்கே பெரிய அளவிலான நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. அப்போது ஒரு 100 வீடு நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷர் வந்து முன் வந்தார். அவர் யார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சர்ச் பண்ணி பார்க்க ஆரம்பித்தாங்க. என்னடா இது, 100 வீடு கட்டுறதுக்கு இவர் அனுமதி தராருன்னா அப்போ இந்த இடம் பூரா அவரோட தானா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போது ஆமாம், அந்த நபருக்கு சொந்தமானது தான் அப்படின்னு ஒரு பதில் வந்துச்சு. உடனே அவர் யார் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது அவர் பேர் தான் bobychemmanur அப்படின்ட்டாங்க. அவரை பற்றி அடுத்தடுத்து தேடுதல், அவரை பற்றிய செய்திகள் வரிசையாக பரவ ஆரம்பிச்சிச்சு. சோசியல் மீடியாவில் அப்படியே ட்ரெண்டிங்லேயே தன்னை வச்சுக்கிட்டே இருந்தார். மிகப்பெரிய பணக்காரர் அப்படிங்கிறாங்க, 2500 கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வயநாட்டில் இவ்வளோ மக்களுக்கு உதவி செஞ்சுருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி.
அது மட்டும் கிடையாது, இரத்த தான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அவர் வந்து காசர்கோடு பகுதியில் இருந்து வெவ்வேறு பகுதிகளுக்கு திருவனந்தபுரம் வரைக்கும் ரன்னிங்லேயே போயிருக்கார். இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் செஞ்சுருக்காரு. இதோடு சேர்த்து திருச்சூர் பகுதி தான் அவருடைய சொந்த ஊர். 60 வயசாயிடுச்சு. ஆனால் மனுஷன் இன்னமும் வந்து பிளே பாயாக தன்னை நினச்சிக்கிறார் போல். உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுருக்காரு. மேரடோனாவோடலாம் ஃபோட்டோ எடுத்த நிகழ்வுலாம் அரங்கேறி இருக்குது. ஸோ இவர் அர்ஜென்டினா வரைக்கும் போய் ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயராக இருப்பார் போல் அப்படின்லாம் இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க இவரை பற்றி. வெவ்வேறு திரை நட்சத்திரங்களோடும் சரி, ஃபெமிலியாரிட்டியாக இருக்கக்கூடிய நபர்களோடையும் சரி ஃபோட்டோ எடுக்கிறது தன்னுடைய வீடுகளில் வச்சுக்கிறதுல இவருக்கு பெரிய அளவிலான விருப்பம். படத்தில் எதுவும் பெருசாக நடிக்கலை அப்படின்னாலும் இன்ன வரைக்கும் தன்னை ஹீரோவாகவே நினச்சிக்கிட்டு இருக்கார். அது மட்டும் கிடையாது, இவருடைய நகைக்கடையையும் ரெசார்ட்டையும் ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்தாங்க இந்த honeyrose. ஸோ honeyrose வந்தப்போ இவர் வந்து சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் ஆகிருக்கிறது. மகாபாரதத்தில் வரக்கூடிய குந்தி தேவி மாதிரி, எப்படி குந்தி தேவி மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு இவர் சொன்னதாக இவர் சொல்கிறார். ஆனால் அவர் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. உடனே காவல்துறையும் அதிரடியாக நடவடிக்கை எடுத்து அவரை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு எதிராக பேசியிருக்காரு, ஆபாச வார்த்தைகளை சித்தரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் விசாரிக்கணும்னு சொல்லி 14 நாள் ரிமாண்டும் கொடுத்து இப்போது போலீஸ் கஸ்டடியில் வச்சுருக்காங்க. ஸோ பாபி செம்மனூரை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது 2500 கோடிக்கு சொந்தக்காரன்னு சொன்னோம்ல, இவர் ரோல்ஸ் ராய்ஸ் கார் இருக்குல்ல, அதை வந்து மாடிஃபை பண்ணி டாக்ஸியாக மாற்றி அதன் மூலிமா வந்து வரக்கூடிய வருமானத்தை ஏழைகளுக்கு கொடுத்து உதவி செஞ்சுருக்காரு அப்படிங்கிற செய்தி. அதோடு சேர்த்து இவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஃபெமிலியரை விரும்பக்கூடிய ஒரு செயல்தான். எனக்கு தெரிஞ்சு ஹனிரோஸுக்கே வந்து காசு கொடுத்து இவர் இந்த மாதிரியான பொய் புகாரை கொடுத்து அதை ஃபெமிலியராக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு பெண் வந்து அபாண்டமாக ஒரு ஆண் மேலே குற்றம் சுமத்த மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து அவங்க மனசு கஷ்டப்பட்டிருக்கும் honeyrose மேலே, ஹனிரோஸுக்கு கண்டிப்பாக. ஸோ அதனால தான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற செய்திகளும் kerala லேருந்து வருது. அது மட்டும் கிடையாது, தன்னை யார் யாரெல்லாம் வந்து தவறாக பேசுகிறாங்களோ அவங்க மேலேயும் நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு honeyrose வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க போட்ட ஒரு பதிவு, அந்த பதிவுக்கு கீழே வந்திருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் படிக்கும்போது ரொம்ப வேதனைக்குரியது. ஹனிரோஸுக்கு ஆதரவாக இல்லாமல் ஹனிரோஸுக்கு நெகட்டிவாக பாபி செம்மனூருக்கு ஆதரவாக வரக்கூடிய கருத்துக்கள் அதிகமாக இருந்ததை பார்த்து ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஒரு ஆணுக்கு இவ்வளவு ஆதரவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஹனிரோஸா அதே நேரத்தில் அவங்களுடைய ஆடை விவகாரம் குறித்தும் அவங்க நிறையா கமெண்ட்ஸும் போட்டிருந்தாங்க. ஒரு பெண்ணுடைய ஆடை அப்படிங்கிறது அவங்களுக்கு சொந்தமானது, அவங்க எப்படி ஆடை உடுத்தணும் அப்படிங்கிறது அவங்க தான் முடிவு பண்ண முடியும். ஸோ அதையும் நம்ம இந்த இடத்துல வந்து பெண்ணுரிமை சார்ந்து அவங்களுடைய கடமையையும் அவங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. இது ஓகே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி சட்டப்பேரவையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெண்களுடைய பாதுகாப்புக்காக அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்புகளை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் யாராவது ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஆசிட் வீசினாங்க அப்படின்னா 10 வருஷம் ஜெயிலு யார் பசங்களுக்கு. பாலியல் வன்கொடுமை பொம்பளை பிள்ளைங்களை செஞ்சாங்கன்னா 14 வருஷம் ஜெயிலு. பெண்களை பின்தொடர்ந்தே போனாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஜெயில் தண்டனை இருக்குது 5 வருஷம். அடையாளம் பெண்களை பற்றிய ஒரு பாலியல் வன்கொடுமை புகார் ஏதாவது வந்து கொடுக்குறாங்க, அவங்களுடைய அடையாளத்தை வந்து காவல்துறையோ இல்லை வேறு ஒரு பப்ளிக் சைட்லேருந்து அந்த ரிப்போர்ட் வந்து வெளியில் போச்சு அப்படின்னா அவங்களுக்கு 5 வருஷம் ஜெயிலு. அதோடு சேர்த்து மைனர் லேடியாக இருக்காங்க, மைனர் பொண்ணாக இருக்காங்க, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா வன்புணர்வு செஞ்சாங்கன்னாலும் மரண தண்டனை வரைக்கும் இந்த தமிழ்நாடு அரசு பெற்றுத்தரும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. டிஜிட்டல் ரீதியாக பாலியல் வன்கொடுமை, அதாவது எப்படி சொல்கிறது, பாலியல் அச்சுறுத்தல் வந்து டிஜிட்டல் மீடியா ரிலேட்டடாகவே ஒரு சோஷியல் மீடியாவில் கூட அந்த பெண்ணை பற்றி தவறாக ஏதாவது பதிவிட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் தண்டனை. இதே நேரத்தில் கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் அப்படின்னா அந்த கல்வி நிறுவனம் வித்தின் 24 ஹவர்ஸில் கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் சொல்லணும், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் தெரிவிக்கணும். அப்படியே தெரிவிக்கலை அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் மீதான அந்த அக்கறையை இப்போ தமிழ்நாடு அரசு காட்டியிருக்கு. ஆனால் அதே கேரளா அரசு நடிகைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கல. அதே நேரத்தில் நடிகைகளுக்கு தொடர்ச்சியாக கேரள நடிகர்களே எந்த அளவுக்கு பாலியல் அச்சுறுத்தல் செஞ்சாங்க, அவங்களுக்கான வாய்ப்பு கொடுக்குறேங்கிற பேரில் எந்த அளவுக்கு அவங்கள துன்புறுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கடந்த கால செய்திகள், அது தொடர்பாக அமைக்கப்பட்ட கமிட்டியை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போது இந்த ஹனிரோஸுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது தொடர்பாக கேரள நடிகைகள் யாருமே அவருக்கு சப்போர்ட் செய்ய வரலை அப்படிங்கிறது வேதனைக்குரியது தான். தமிழ்நாட்டிலிருந்து நயன்தாரா மாதிரியான நபர்கள், உண்மையை சொல்லக்கூடிய நபர்கள், காசுக்கே ஆசைப்படாத நபர்கள், தனுஷ் மாதிரியான நபரோடு அவருடைய ப்ரொடக்ஷனில் நடித்தா கூட அந்த வீடியோ கிளிப்பை வெளியில் விட்டு அதன் மூலிமா தான் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய நயன்தாரா தனுஷுக்கு அதில் பாதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டால் கூட அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நயன்தாரா கடமை தவறாமல் இருப்பவர். அப்படிப்பட்டவரெல்லாம் ஹனிரோஸுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஸோ நயன்தாராவுக்கு இந்த செய்தி தெரியும் வரைக்கும் ஷேர் பண்ண தேவையில்லை, இது நீங்கள் பார்க்குற வரைக்கும் நிறுத்திக்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.